மக்கள் கொரோனா தடுப்பு மருந்து குறித்து கவலைப்படாமல் அரசின் நடவடிக்கைகளுக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் பேட்டி. சென்னை வாலாஜா சாலையில் உள்ள ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரியில் தடுப்பூசி முகாமினை சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், நேற்று இந்தியா முழுவதும் இரண்டு லட்சம் பேருக்கு தொற்று உறுதியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் ஏழாயிரத்தி எட்நூற்றி பத்தொன்பது பேருக்கு தொற்று பதிவாகியுள்ளது. இதில் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து என இறப்பு விகிதம் தமிழகத்தில் குறைவாக உள்ளது. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் இரண்டு லட்சமாவது தடுப்பூசி செலுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் தடுப்பூசி திருவிழா தொடங்கியுள்ளது. நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் கட்டாயம் செலுத்திக் கொள்ள வேண்டும். பொதுமக்கள் சரியான முறையில் தடுப்பூசியை செலுத்திக் கொள்வதற்காக chennai, covai உள்ளிட்ட மாவட்டங்களில் மருத்துவக் கல்வி இயக்க அலுவலகத்தில் ஒரு கட்டுப்பாடு அறை அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பொதுமக்கள் தடுப்பூசி செலுத்திக் கொள்வதற்கான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கொரோனா எண்ணிக்கையை பார்த்து பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம். கொரோனா தடுப்பூசி செலுத்துவதற்கான விண்ணப்பம் ஆங்கிலம் இருப்பதை தமிழில் மொழிபெயர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ் தற்பொழுது மழைக்காலம் என்பதால் மின்சாரம், ஜெனரேட்டர், ஆக்சிஜன் உள்ளிட்டவை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள மருத்துவமனைகளுக்கு அறிவுறுத்தியுள்ளோம். மழைக்காலத்தில் உணவு விஷயங்களில் பொதுமக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். கொரோனா மருந்து மட்டுமல்லாமல் குறைந்தது மூன்று மாதத்திற்கான நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்து பொருட்கள் கையிருப்பில் உள்ளது. மக்கள் மருந்து குறித்து கவலைப்படாமல் அரசின் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். கொரோனா இது ஒரு இயற்கை பேரிடர். முகக்கவசமே மூலமே இந்த தொற்றின் தொடர் சங்கிலியை உடைக்க முடியும். முன்னதாக chennai ஓமந்தூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் நகைச்சுவை நடிகர் விவேக் மற்றும் அவரது குழுக்கள் கொரோனா தடுப்பு ஊசி செலுத்திக் கொண்டனர்.
இப்போ ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம வந்து இந்த நோய் தொற்று வந்து அதிகமான நிலையில் வந்து இந்த மாதிரி சோஷியல் இன்ஃப்ளூயன்சர், சமுதாயத்தில் அவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியவங்கங்கிற முறையில் திரு விவேக் சார் அவர்கள் வந்து எங்களுக்கு டெங்கு போன்ற பல்வேறு நோய்களுக்கு விழிப்புணர்வு அரசுக்காக அவர் பண்ணி கொடுத்துருக்காரு. இலவசமாக எந்த ஒரு கட்டணமின்றி அவரே பண்ணி கொடுத்ததுக்கு அவருக்கு நான் முதல் கண் நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி இந்த தடுப்பூசியை பற்றி ஒரு வதந்தி, அதே மாதிரி ஒரு ஸ்பீடு கொஞ்சம் மற்ற மாநிலங்களை காட்டிலும் நம்ம வந்து அந்த ஸ்பீடாக போடாமல் இருக்கோங்கிற காரணத்தினால் அவர்கள் மாதிரி உள்ளவர்கள் முன்னுதாரணமாக இங்கே வந்து போடும்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்குங்கிறதுக்காக நான் வந்து அரசு சார்பில் திரு விவேக் மற்றும் அவரோட என்டையர் குழு, மதிப்புக்குரிய விவேக் மற்றும் அவரோட என்டையர் குழுவினருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். நம்ம இந்த கொரோனா நோயை பற்றி உங்களுக்கு நேற்றைய தினம் கூட நாங்கள் வந்து இந்த தடுப்பூசி திருவிழா போது சொன்னோம். நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா முழுவதும் ஆல்மோஸ்ட் ரெண்டு லட்சம் கேஸ் பதிவாயிருக்கு. அதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் நம்ம உத்தரப்பிரதேசில் ரெண்டா இருபதாயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்போது, நம்ம டெல்லியில் ஒரு நகரத்திலேயே பதினேழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ரெண்டு, சத்தீஸ்கரில் பதினாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது, அந்த மாதிரி ஒரு எட்டாம் நிலையில் தமிழ்நாடும் உள்ளது. கேரளா போன்ற பல்வேறு மாநிலங்களுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு ஏழாயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது பதிவாயிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் ஒன்று வந்து நம்ம பதட்டப்படக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன புரிஞ்சு கொள்ள வேண்டும்னா, இன்னமும் நம்மளோட இறப்பு வீதம் ஒன்று புள்ளி மூணு அஞ்சு அப்படின்னு குறைந்துள்ளது. ஸோ நம்ம டக்குன்னு சார் சொன்ன மாதிரி தடுப்பூசி எலிஜிபிளாக இருக்கக்கூடிய நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோர் எல்லாருமே தடுப்பூசி போட்டுக்கணும், முதல் கண்டிஷன். இரண்டாவது, பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவல், நமக்கு ஒன்றும் வராது, நம்ம கூட்டத்தில் மாஸ்க் இல்லாமல் போ போனால் நமக்கு வராதுங்கிறத நம்ம இந்த சங்கிலின்னு சொல்லுவாங்க, பிரேக் the chain. இந்த நோய் மட்டும் நுண்கிரி நமக்குள்ளே யாருக்கு இருக்காங்கன்னு தெரியாது. ஒரு வெள்ளம் வருதுன்னா நம்ம கண் முன்னாடி தெரியறது, இது ஒரு இயற்கை பேரிடர். ஸோ இதில் நமக்குள்ளே யார் இருக்கான்னு தெரியாத போது நம்ம அந்த சங்கிலியை எப்படி உடைக்கணும்? மாஸ்க் மூலமாக தான் உடைக்கணுங்க. ஸோ அதை தயவு செய்து பின்பற்ற வேண்டும், பதட்டப்பட வேண்டாம். தடுப்பூசி அவைலபிளுக்கு நமக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு ரோபஸ்ட் ஹெல்த் கேர் சிஸ்டம் இருக்குது. இன்னைய டேட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது படுக்கை கொண்ட பிஹெச்சியே நானூற்றி பன்னெண்டு இருக்குது. அந்த படுக்கையெல்லாம் நம்ம பயனே படுத்துறது இல்லை இப்போ. அதே மாதிரி ஆல்மோஸ்ட் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலேயே ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட ப படுக்கைகள், முந்நூற்றி மூணு செகண்டரி கேர் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. So robust health care system இருக்கும்போது நம்ம வந்து இரவு நேரத்தில் காலம் தாழ்த்தி மருத்துவமனைக்கு செல்லாமல் போடலாம். இப்போ நாங்கள் என்ன ஸ்டெப் எடுத்திருக்கோம்னா, chennai போன்ற coimbatore போன்ற இடங்கள்ல வந்து கொஞ்சம் பெட்ஸுக்கு பப்ளிக் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டி எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க. ஏனென்றால் அவங்களாவே ஒரு மருத்துவமனை போயிடுறாங்க. ஸோ டிஎம்இ ஆஃபீஸில் ஒரு கண்ட்ரோல் ரூம் போட்டிருக்கோம். ஏற்கனவே டிபிஹெச்சில் twenty four by seven control room, D M E ஆஃபீஸில் கண்ட்ரோல் ரூம் போட்டு பப்ளிக்கை ப்ராப்பராக இந்த ஸ்க்ரீனிங் சென்டரில் வரக்கூடிய பப்ளிக்கை கைட் பண்ணி இப்போ நம்மளோட ஆக்குபென்சி தமிழ்நாடு முழுவதும் இந்த அளவுக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நோயாளி இருந்தால் கூட பத்து விழுக்காடு கீழே தான் தமிழ்நாடு படுக்கைகளோட ஆக்குபென்சி இருக்குது. chennai யில் வந்து ஒரு இருபது விழுக்காடு ஆக்குபென்சி இருக்குது. ஆனால் எந்த மருத்துவமனையில் காலியாக இருக்குது அதை நம்ம இது பண்ண சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் எதில் வந்து நமக்கு இப்போ நான் கோவிட் கேஸ் எல்லாம் கம்மியாக வருதோ அவங்களையும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கான நடவடிக்கையில் இருக்கும். நம்ம இந்த கோர் கமிட்டியில் இந்த முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டு நம்மளோட மருத்துவ கட்டமைப்பும் வலுப்படுத்திருக்கோம். பட் பொதுமக்கள் இந்த நேரத்தில் எண்ணிக்கையை பார்த்து பதட்டம் அடைஞ்சிட்டு அதே நேரத்தில் வெளியில் போகும்போது மாஸ்க் போடாமல் போடக்கூடாது. எண்ணிக்கையோட காரணம் என்னன்னு புரிந்து கொண்டு நமக்கு ஒருத்தருக்கு வந்தால் ஒரு பத்து பேருக்கு வந்துடுறது. அதுதான் இந்த செயினை கட் பண்ணோன்னா எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணணுங்கிற எங்களோட வேண்டுகோள். மீண்டும் நான் ம மதிப்புக்குரிய விவேக் ஆக்டர் அவர்களுக்கு இந்த விழிப்புணர்வுக்காக எங்களோட இணைந்ததுக்கு நன்றி சொல்கிறேன் அரசு சார்பில்.
Sir, Tika Utsav first day target achieve ஆயிருக்கா சார்?
ஃபர்ஸ்ட் டே டார்கெட், அதில் டார்கெட்டே மத்திய அரசு கொடுக்கலங்க, மோர் ஃபார் விழிப்புணர்வு. அந்த மாதிரி தான் நாங்கள் டீகா உத்சவ்ல இன்னைக்கு வந்து விழிப்புணர்வுக்காக ம மதிப்புக்குரிய விவேக் சாரை கூப்பிட்டோம், அவர் வந்திருக்காரு. இப்போ நேற்றைய தினம் நமக்கு நியூ இயர்னால ஒரு எழுபத்தேழாயிரம் பேர் போட்டுக்கொண்டாங்க. இன்றைய தினம் டெஃபினட்டாக ஒரு லட்சத்தை தாண்டுங்கிறது இனிஷியல் ரிப்போர்ட்ஸில் நமக்கு இருக்குது. பட் இது நம்மளோட எண்ணிக்கை குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு லட்சமாவது நாலொன்றுக்கு வரணுங்கிறது
சார், கொரோனா தடுப்பூசி போடக்கூடியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஃபார்ம்ஸ் வந்து இங்கிலீஷ்ல இருக்கு, அது ரொம்ப சிரமமா இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அதை நான் கரெக்ட் பண்ணுறோங்க.
அதுக்கான நடவடிக்கை வந்து ஏதாவது?
இல்லை டெஃபினட்டாக கரெக்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி இருந்தால் அதை தமிழில் மொ மொழிபெயர்த்து நாங்கள் ரெடி பண்ண சொல்கிறோங்க.
சார், மாற்றுத்திறனாளிகள்
குறிப்பா நாற்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கவங்களே எங்களுக்கு வேக்சின் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. மாற்றுத்திறனாளிகள் இயக்கங்கள்ல இருந்து இதுக்கான கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு.
இல்லை, நல்ல கேள்விமா. மாற்றுத்திறனாளிகள், அத்லீட்ஸு போன்ற எல்லாருக்கும், அதே மாதிரி கடை வியாபாரிகள், இது போன்ற எல்லாருக்கும் நம்ம முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்ஸ் வயது வரம்பு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம மத்திய அரசுக்கு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் நெக் வேக் அப்படின்னு ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியில் தமிழ்நாடும் ஒரு உறுப்பினர், ஒரு அஞ்சு மாநிலங்கள் உறுப்பினராக இருக்கும். அவர்கள் அந்த ஒட்டுமொத்த வேக்சின் அவைலபிலிட்டி யார் யாருக்கெல்லாம் பாதிப்புன்னு அதை வச்சு முடிவு எடுப்பாங்க. பட் டெஃபினட்டாக நாங்களும் அதை புஷ் பண்ணுறோங்க. மாற்றுத்திறனாளிகள், அதே மாதிரி எக்ஸ்பேட்ரியேட்ஸ் பல பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து இங்கேயே வசிக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, அவங்கள போடலாம். ஆனால் நாற்பத்தைந்துக்கு மேலே, நீங்கள் கேட்குறது நாற்பத்தைந்து வயசுக்கு கீழே அந்த பர்மிஷன், ஏன்னா நம்பரும் ரொம்ப கம்மியாக இருக்குது. கோர்ட்லேயும் அதை வந்து எங்களுக்கு ஒரு கன்சிடர் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க.
சார், வரக்கூடிய இரண்டு வாரங்கள் சவாலான அஹ், நாட்களா பார்க்கப்படும் நேற்று சொல்லியிருந்தீங்க. இப்ப மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு தமிழகத்துல.
ஆமாம்,
மழை மழை பெய்யக்கூடிய நேரங்கள்ல பொதுமக்கள் எந்த மாதிரியான விஷயங்களை வந்து மேற்கொள்ளணும்?
அந்த மழை பெய்யற காலம் இது வந்து ஒரு எதிர்பாரா மழைங்க. ஒன்று வந்து நாங்கள் மருத்துவத்துறையில் எல்லா மருத்துவமனைகள்லையும் கரண்ட்டு, ஜென்ரேட்டர், ஆக்சிஜன் போன்றவை தனி கவனம் செலுத்த சொல்லியிருக்கோம். அது டாக்டர் உமாநாத் தலைமையில் ஒரு குழு, டாக்டர் சந்திரமோகன் வந்து அவருக்கு உறுதுணையாக இருக்கார். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செகண்ட், மழை காலங்களில் எப்போவுமே இங்கே தண்ணியால் ஏற்படக்கூடிய நோய், அதுக்கப்புறம் உணவால் ஏற்படக்கூடிய நோய்க்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். எப்போவுமே கொதிச்ச ஐட்டம் தான் சாப்பிடணும். அதே மாதிரி நம்ம தெருமுனையில் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேதி போன்ற லூஸ் மோஷன்ஸ் போன்றவை எல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்கான டைரக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். பட் மருந்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் வந்து அடுத்த மூன்று, இந்த கொரோனா மருந்து மட்டும் இல்லைங்க, மற்ற மருந்து கூட நம்ம குறைந்தது ஸ்டாக் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு வச்சுருக்கோம். சுமார் இருநூத்தி நூற்றி இருபது கோடி மதிப்புள்ள மருந்து கையிருப்பில் தயார் நிலையில் இருக்குது. மக்கள் மருந்தை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. பட் அதே நேரத்தில் ஆக்கப்பூர்வமான ஒத்துழைப்பு ரொம்ப தேவை. இந்த நேரத்தில் நம்ம மட்டும் ஒரு கூட்டத்தில் போயிட்டோம், மீன் மார்க்கெட் போயிட்டோம் அப்படின்னு போகக்கூடாது.